சுகந்தவன நாயகி தாயாருடனாய பரிமள அரங்கன் திருவடிமலர்கள் போற்றி போற்றி. இந்த இனிய மார்கழி திங்களின் இருபத்தி ஒன்பதாம் நன்னாளிலே ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவையின் இருபத்தி ஒன்பதாவது பாடலே இன்றைய நம்முடைய சிந்தனைக்குரிய பாடலாகும். தற்பொழுது பாடலுக்குள் செல்லலாம். சிற்றஞ் சிறு காலே வந்துன்னை சேவித்துன், சிற்றஞ் சிறு காலே வந்துன்னை சேவித்துன், சிற்றஞ் சிறு காலே வந்துன்னை சேவித்துன், சிற்றஞ் சிறு காலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்தும் நீ ஆ பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்தும் நீ குற்றேவல் எங்களை குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா, இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா, இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம், உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்றை நம் காமங்கள் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரும் பாவாய். சிற்றஞ் சிறு காலே வந்துன்னை சேவித்துன் பாடலின் பொருள்: வைகறை பொழுதினிலே வந்து உன்னை நாங்கள் வணங்கினோம். உன் பொற்றாமரை திருவடிகளை போற்றுதற்குரிய எங்கள் கருத்தை கேட்பாயாக. எல்லையற்ற பெருமைகளை உடையவனாகிய நீ மாடு மேய்த்து உண்ணும் இடையர் குலத்திலே பிறந்தும் எங்களை சிற்றடிமை கொள்ளாமல் போய்விடாதே. நாங்கள் உன்னை வணங்குவது இன்றைக்கு பறை கொள்வதற்கு மட்டுமன்று கோவிந்தா, என்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன்னோடு பொருந்தியே வாழ்வோம். உனக்கே நாங்கள் அடிமையாகி தொண்டுகள் செய்வோம். எங்களுக்கு வேறு ஆசைகள் தோன்றுமானால் அவற்றை மாற்றி அருளவும் வேண்டும் என்பதாக அமைந்திருக்கின்றது இந்த இனிய பாடலின் பொருள். நன்றி.